நம்ம Tiruvannamalai மாவட்டத்திலேயே for the first time private ஹாஸ்பிட்டலில் பிரசவத்துக்கு ட்ரீட்மெண்ட் ஃப்ரீயாகவே பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு வழங்குற 18,000 ரூபாயும் தராங்க. அட ஆமாங்க, நம்ம Tiruvannamalai அருணை மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் பிரெக்னன்சிக்கு ஃப்ரீயாகவே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். கூடவே இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற கர்ப்பிணி பெண்களுக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு சலுகை திட்டம் மூலம் ரூபாய் 18,000மும் தராங்க. இதெல்லாம் மட்டும் இல்லைங்க, மாதம் 50 கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தி சீர்வரிசையும் தராங்க.
Tiruvannamalai இந்த நகரப்பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரிகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்தோம். இவர்களுக்கெல்லாம் வளைகாப்பு நிகழ்வை மாதா மாதம் நடத்துவது, அந்த குழந்தை பிரசவம் ஆகிற வரை அதற்கு பாதுகாப்பாக இருந்து மருத்துவம் எந்த கட்டணமும் இல்லாமல் இலவசமாகவே அவர்களுக்கெல்லாம் மருத்துவம் செய்து அரசின் சார்பாக கொடுக்கப்படுகிற இந்த 18,000 ரூபாய் பணத்தையும் அவளுக்கு பெற்றுத்தருவது என்று நாங்கள் முடிவு செய்தோம். மாதா மாதம் 16ஆம் தேதி எது நடக்குதோ இல்லையோ, அந்த 16ஆம் தேதி நம்முடைய Tiruvannamalai ரொட்டீனாக இந்த தூய்மை அருணையின் சார்பாக இந்த வளைகாப்பு விழா மாதா மாதம் சிறப்பாக நடைபெறும்.
இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு 9585522226 அப்படின்ற எண்ணுக்கு கான்டாக்ட் செய்யலாம்.